ச்சே, நினைச்சு கூட பார்க்கல உலகத்துல எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கன்னு. என்ன செய்ய, நம்மளை போல ஒரு 4 பேர் இருந்தா கூட உலகம் நல்லா இருக்கும். நம்மளை போல உலகத்துல ஒரு 4 பேர் கூட இருக்க மாட்டாங்க. நான் ஒருத்தி இங்க இருக்கேன், இன்னும் 3 பேரு எங்க இருக்காங்களோ? இன்னைக்கு இந்த மித்ரா மட்டும் என் கையில கிடைக்கட்டு, அவளை இன்னைக்கு அந்த கொண்ட முடிய புடிச்சு இழுத்து அவளை சட்னி ஆக்காம விட மாட்டேன்ல. அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா என் புருஷனும் கூட டூயட் பாடுவா. வாரம் டி, பொறுத்துட்டேரு, இப்ப நேரா அங்கதான் வர போறேன். என்னடி டூயட்டா பாடுற? டூயட்டு கை காலை முறிச்சி உன் கையிலேயே தந்திரியம் பாரு. அந்த பல்ல வச்சு சிரிச்சு சிரிச்சு தானே நீ மயக்க, உன் பல்ல எல்லாம் என்னை கலத்தி உன் கையிலேயே தந்திரியம் பாருடி. எங்க அம்மா வீட்டுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கலான்னு வந்தேன். நான் சந்தோஷமா இருக்கிறது இந்த உலகத்தை கூட பிடிக்கலையா? என் நிலைமை இன்னைக்கு இப்படி ஆயிட்டேன். அடியே மித்ரா, இருடி, என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் எப்படிப்பட்டவான்னு இன்னை நான் உனக்கு வந்து காட்டியேன். என் புருஷனும் இல்ல அவ கூட டூயட் பாடிட்டு இருந்தாரு. ஐயோ ஐயோ, என் நிலைமை இப்படி ஆகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. என் நிலைமைய நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? டிம்போவை வர சொல்லுமான்னு சொல்லிட்டு இப்ப இவ என் மரும ரூம்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. பேசாம என் சோக கதையை அம்மா கிட்ட சொல்லிடலாமா? வேண்டாம், என் கஷ்டம் என்னோட போட்டு. வயசான காலத்துல என் அம்மா கிட்ட எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் சொல்லிடக்கூடாது. நான் ஏதாவது சொல்லி எங்க அம்மா ஹார்ட் வெடிச்சு பட்டுன்னு போயிருவா. நல்ல கலகலன்னு இருந்தாலும் என் மோவா என்ன இப்ப மூஞ்சியெல்லாம் தொங்கி போய் கிடக்கு. மக்க மேனகா, ஏன் நீ இவ்வளவு சோகமா இருக்க? ஏம்மா, நானும் பெண் தானே. ஏம்மா, எனக்கு அச்சம் பயம் நாணம் எல்லாம் இருக்கதானே செய்யும். என்னாச்சு என் மோளுக்கு? ஏன் மோவா இப்படி பேச மாட்டாளே, அவளுக்கு சம்மந்தம் இல்லாததே பேசிட்டு இருக்கா. மக்களே மேனகா, டிம்போ வர சொல்லு சொன்னேன்ல, இங்க வந்து எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்க? என்னம்மா நீ புரியாத போல பேசிட்டு இருக்க? டி, உண்மையிலே நீ டிம்போ வர சொல்லிட்டு உன் மைனிகாரி ரூம்ல எதுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு கேக்கேன். எனக்கு ஒண்ணும் புரியல. என்னம்மா நீ இது கூட புரியாம கேட்டுட்டு இருக்க? ஏடி, அதான் புரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, திரும்ப திரும்ப புரியலையா புரியலையான்னு கேட்டுட்டு இருக்க. எம்மா, நான் என் வீட்டுக்கு போலான்னு முடிவு எடுத்திருக்கேன் பாத்தியா? என்னம்மாக்கா திடீர்னு திடீர்னு இப்படி முடிவு எடுத்திருக்க? இப்ப நான் வீட்டுக்கு போனாதான் சரியா இருக்கும். இல்லனா அந்த தொப்பிக்காரனும் மித்ராவும் ஆட்டம் போட்டுட்டுலாம் இருப்பாங்க. ஏம்மா, அது வந்து இங்க வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டு பாத்தியா, அதான் சரி, எங்க வீட்டுக்கு போலாமேன்னு முடிவு எடுத்தேன் பாத்திக்கா. ஆ, தெரியும் தெரியும். என் மருமக கூட நான் சண்டை போட்டு அவளை வீட்டை விட்டு வெளில இறக்கிட்டேன்ல, அததானே சொல்லியே வா. எப்படியோ என் நடிப்ப என் மோ நம்பிட்டா. எனக்கு இதுவே போதும், வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டா இல்ல. ஏ அப்பா, என்ன மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நாமளும் நல்லா தான் திட்டம் போடுறோம். அதாம்மா, நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன் இல்ல. என் அம்மா வீட்ல இருந்து போகும்போது வெறும் கையா வீசிட்டு போக கூடாதுல்ல. அப்படி நான் போனா உனக்கு இல்லாம சங்கடமா இருக்கான். அதுக்கு அதுக்குதாம்மா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா மைனி பீரோல நிறைய இருக்கு பாரும்மா. அதெல்லாம் ஒரு நாலஞ்சு சுடிதார் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேம்மா. ஏட்டி, உன் மைனிகாரி பீரோல இருந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போறியே, அவ உன்னை ஏன் சொல்லிட்டு செய்வான்? ஆ? எப்படி அம்மா ஏசுவாங்க? நீ தான் மைனிகாரிய வீட்டை விட்டு துரத்திட்ட இல்லம்மா. இனி இந்த பீரோல இருக்க எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு தான், இந்த ரூமே எனக்கு தான். நான் வந்தா இனி. போன டைம் எங்க வீட்டு பால் காய்ப்புக்கு நான் ஒரே ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு போனேன். இப்போ ஒரு அஞ்சாறு ட்ரெஸ் எடுத்துட்டு போறேன். இனி எப்படி இருந்தாலும் அடுத்த வாரம் அல்லது அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பா வருவோம்மா. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இங்கிருந்து எடுத்துட்டு போறேன். அடி பாவி, கலவை எப்ப சாவான் கட்டில் கிடைக்கணும் பாத்துட்டுல இருந்திருக்கியா? சொல்லுமா, போன டைம் பால் காய்ப்புக்கு ஒரு சாரி கட்டியிருந்தேன்லம்மா, அது மைனிக்குள்ளது இல்லம்மா, ரொம்ப அழகா இருந்துச்சுல்ல எனக்கு. ஆமா ஆமா, ரொம்ப ஓவியமா தான் இருந்துச்சு. அதான் ஒரு நாலஞ்சு சுடிதாரையும் ரெண்டு சாரியும் எடுத்து வச்சிருக்கேம்மா. அடி பாவி, என் மருமக எப்ப போவா? அவளுக்குள்ள துணிமணி எல்லாம் எப்ப எடுத்து உடுக்கலான்ல இருந்திருக்கா? திமிரு பிடிச்சவா, செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பிள்ளை வளர்த்தது தப்பா போச்சு. இன்னைக்கு எப்படிப்பட்ட புத்தியா இருக்கா? இவள என்னெல்லாம் சொல்லி திருத்த, இவ எல்லாம் ஒரு நாளுமே திருந்த மாட்டா. இன்னைக்கு நாம நினைச்ச போல அவ வீட்டுக்கு கிளம்பட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் விஷயத்தை பாத்துக்கலாம். ஏம்மா, மைனி வாங்கி வச்சிருக்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்தா ரொம்ப அழகா இருக்கம்மா. நான் போட்டு பார்த்துட்டு தான்மா அஞ்சு சுடிதாரை எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்திக்கா. ஏடி, இங்க பாரு, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன். <laughs> என்னம்மா, எனக்கு நீ ஐடியா சொல்லி தர போறியா? ஆமாடி, இப்படி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா போட்டு பார்த்து போட்டு பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கிறியே. பேசாம நீ இந்த பீரோட தூக்கிட்டு போக வேண்டியது மக்களே. ஒவ்வொரு டைம் அஞ்சு Dress ரெண்டு Dress எடுத்து போறதுக்கு. என்னம்மா சொல்ற? பீரோவோட எங்க வீடு தூக்கிட்டு போறதா? ஆமாடி, ஒவ்வொரு நாளும் நடையா நடந்து நீ ரெண்டு மூணு Dress எடுத்துட்டு போவ. பேசாம நீ பீரோட தூக்கிட்டு போயிட்டா வச்சுக்க, வீட்ல நீ சும்மா இருக்க நேரம் இல்ல, ஒவ்வொரு Dress-ஆ போட்டு பார்க்கலாம் இல்ல. பீரோல கண்ணாடி இருக்கு பாத்தியா, நீ போட்டு பார்த்து போட்டு பார்த்து அழகு பார்க்கலாம் இல்ல. <laughs> ஏம்மா, நீ இப்பதான் எனக்கு ஒரு சூப்பரான ஐடியா கொடுத்திருக்க. அந்த சீமாட்டி என் மருமவா உன் மைனிகாரி இனிமேல் எங்க இந்த வீட்டுக்கு வர போறா? பேசாம நீ பீரோட தூக்கிட்டு போட்டி.
ஐயோ என் அம்மா இப்படி பேசுற பார்த்து என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நேரமா அந்த மித்ரோனால என் மனசு எவ்வளவு சங்கடத்துல இருந்து, இப்ப எங்க அம்மா பேச்ச கேட்ட அப்புறம் என் மனசுக்குள்ள ஒரு புது தெம்பே வந்திருக்கு. மாமியார மருமகளும் எப்பவும் இப்படியே தான் இருக்கணும். <laughs> அப்பதான் என் மனசுக்கும் குளு குளுன்னு இருக்கும். சரி, எது எப்படியோ நம்ம வந்த வேலை கலை கச்சிதமா முடிஞ்சிட்டு. இனி எங்க அம்மா சொன்ன போல எங்க மைனி பீரோவ அல்லாக்கா அள்ளிட்டு போக வேண்டியதான். ஏம்மா, நான் மனசுல நினைச்சத நீ கரெக்டா சொல்லிட்டம்மா. என்னடி சொல்ற? மைனி பீரோவ தூக்கிட்டு போனேன்டா நானே டிம்போ வர சொன்னேன். பா, உன் வாயால நீயே சொல்லிட்ட பாத்தியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆமா, இனி அவ இந்த நடைக்கு வரவா போறா? பேசாம இந்த பீரோவை தூக்கிட்டு போட்டி. அதுல முக்காவாசி துணியும் உங்க அண்ணன் வாங்கி கொடுத்ததானே, நீ எல்லாத்தையும் பிடிச்ச போல எடுத்து உடுத்து. ஆ சரிம்மா, உன் பேச்ச நான் என்னைக்கா தட்டிருக்கேனம்மா. ஆ சரி மக்கா, வாசல்ல இப்ப டிம்போ வந்திருக்கான், சீக்கிரமா பீரோவை தூக்கி வச்சு கிளம்புனா. ஆ சரிம்மா. ஆ அப்பாடா, எங்க அம்மாவும் என் மைனிக்காரியும் இனி பேச மாட்டாங்க. என் மைனிக்காரி எங்க வீட்டு பக்கமே இனி வர மாட்டாங்க. இப்பதான் நிம்மதியா இருக்கு. இனி நம்ம வீட்டுக்கு சந்தோஷமா கிளம்பலாம். <laughs> மைனிக்காரி பீரோவோட. எம்மா போயிட்டு வரேனம்மா. சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா. ஆ சரிம்மா. எம்மா நீ ஒத்தையில இருக்கேன்னு நினைக்காதம்மா, அடுத்த வாரம் நான் திரும்பி வாரேன். அடுத்த வாரம் திரும்பி வர போறாளாம். முதல்ல இப்போதைக்கு கிளம்புடி. ஆ சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா. ஏம்மா மைனி வச்ச மீன் குழம்புல கொஞ்சம் போல எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன் உனக்காக. மீதி குழம்ப நான் சட்டியோட எடுத்துட்டு போறேன்னா. அடி பாதகத்தி, குழம்ப சட்டியோட எடுத்துட்டு போறியா? போட்டு போட்டு. ஆ சரி மக்கா, மீன் குழம்பு தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமே. எனக்கு தேவைன்னா நான் வேற ஏதாவது குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். Tata, bye bye. சரி மக்கா, போயிட்டு ஃபோன் பண்ணு. ஆ எப்பாடா கிளம்பிட்டாளா? சாச்சா, என் மருமவா இவ்வளவு கிளப்பக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு எனக்கு இப்பதான் தெரியுது. என் மருமக ஏற்கனவே சொன்னா, ஏத்தா இந்த பீரோ பழசாயிட்டு நான் ஏற்கனவே பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்னு. துணிமணி எல்லாம் பழைய துணியாக்கம், இது எல்லாத்தையும் ஆக்கர்ல போடணும்னு என் மருமக சொல்லிட்டு இருந்தா. இப்ப பார்த்தா என் மோளே தூக்கிட்டு போயிட்டா. எப்படியோ பழைய பொருள் போயிட்டு இடமும் காலி ஆயிட்டு. இனி என் மருமவா புது பீரோவும் புது துணிமணி எல்லாம் வாங்கி வைப்பா இல்ல? ஆனா என் மோவா எப்படியெல்லாம் யோசிப்பான்னு நான் இப்பதான் புரிஞ்சிட்டேன். சரியான தில்லாலங்கடியா தான் இருப்பா. சரி, மகளை வீட்டுல இருந்து விரட்டியாச்சு, மருமகளுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம்.
ஹலோ மருமலா.
எத்தா?
நீங்க இப்ப ஊட்டில இருக்கீங்களா இல்ல கொடைக்கானல்ல இருக்கீங்களா?
இல்லத்தா, இங்க பக்கத்துல தான் இருக்கேன்.
என்ன மருமலா சொல்ற, பக்கத்துலயா?
ஆமாத்தா, இதோ பக்கத்துல தான் இருக்கேன். கொஞ்சம் திரும்பி பாருங்க.
மருமலா?
என்னத்தா, மருமோதான்.
நீ அப்ப ஊட்டி கொடைக்கானல் போகலையா?
ஏத்தா, உங்களை விட்டு நான் எங்க போவேன்?
என்ன மருமலா இப்படி சொல்லியா? உங்க ரெண்டு பேரையும் ஊரெல்லாம் சுத்தி பார்க்க தானே போங்கன்னு சொன்னேன்.
ஏத்த, நீங்க இல்லாம நாங்க எங்கத்தா போக? உங்களை ஒத்தையில வீட்டுல விட்டுட்டு எங்களுக்கு ஊர் சுத்த போக மனசு வருமாத்தா? நாங்க எங்கேயுமே போகல. உங்க மகன் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. நான் இவ்வளவு நேரம் சுமதி அக்கா வீட்டுல இருந்து பேசிட்டு இருந்தேன்.
<laughs> மருமலா, என் மவ உண்டுல, அவ அவ வீட்டு போயிட்டா.
எத்தா, நான் பார்த்தேன் தா, அவ டிம்போயில போயிட்டு இருக்கா. பார்த்தேன், அவ போனதை பார்த்து தான் இப்ப வந்தேன். என் பீரோவை நான் ஆக்கர்ல போடணும்னு வச்சிருந்தேன், அவளே எடுத்துட்டு போயிட்டா போல.
ஆமா மருமலா, நீ சொன்னல ஏற்கனவே பீரோவா ஆக்கர்ல போடணும், பீரோல இருக்க எல்லாம் பழைய துணின்னு. என் மகளுக்கு அந்த ஆக்கர் சாதனம் வேணுமா, சரி எடுத்துட்டு போன்னு விட்டேன்.
ரொம்ப thanks அத்தை.
எதுக்கு மருமலா எனக்கு நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் என்னோட கடமை. ஆ மருமலா, வீட்டு உள்ள போவோம், போய் நம்ம பாடு பேசுவோம்.
ஆ சரி அத்தா.
ரமேஷ், இன்னைக்கு ஆபீஸ்ல நேரம் போகாத நின்றுருந்தேன். பேச்சு துணைக்கு நீயாவது இருக்குதே.
மித்ரா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
ரமேஷ், நம்ம காலேஜ் படிக்கும்போது நீ ஒரு பாட்டு பாடுவே, அந்த பாட்டு பாடும்போது நல்ல காமெடியா இருக்கும். ஒரு டைம் இப்ப பாடாம்.
மித்ரா, நீ கேட்டா நான் பாடாமலா இருப்பேன்? அந்த நாள் ஞாபகம்.
அடி பாவி மனுஷா, நான் நினைச்சது போல நீ இங்க டான்ஸ் தான் ஆடிட்டு இருக்கே இல்ல, கூட இந்த மித்ராவும் இல்ல இருக்கா? <laughs> சூப்பரா இருக்கு ரமேஷ், இந்த டான்ஸும் பாட்டும் இருக்கும் டி இருக்கும்.
மித்து, உனக்கு சிரிப்பு தான் ரொம்ப அழகா இருந்துச்சு.
<laughs> ஐயோ ஐயோ, இன்னைக்கு ஆபீஸ்ல நேரம் போனதே தெரியல. அடியே மித்ரா, உன்னை சாணி ஆக்காம விட மாட்டேன்டி. எவ அவ என் பேரை இப்படி சொல்லியது?
ஆ, மீனுமா?
மீனுதான். நீயா? ரமேஷ், உன் ஒய்ஃபுக்கு மரியாதையா பேச தெரியாதோ? உனக்கு எதுக்குடி மரியாதை கொடுக்கணும்?
மீனுமா, கொஞ்சம் அமைதியா இரு.
இந்த பக்கம் வாயா. அமைதியா இருக்கணுமா இல்ல அமைதியா? ரமேஷ், என்ன நடக்குது இங்க? இது ஆபீஸ் ஆக்கும். ஓஹோ, உனக்கு இது ஆபீஸ்னு தெரியலையா? என் புருஷன் கூட பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடைக்கா.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? உள்ளத சொன்னா உனக்கு கோவம் வருதோ? ஆபீஸ்ல இருந்து வேலை பாக்குறத விட்டுட்டு அடுத்தவளுக்கு புருஷனு கூட பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடைக்க உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? பாட்டு பாடி நீ மயக்கிறியோ? நானா இவ்வளவு நாளும் சந்தேகப்படமா தான் இருந்தேன். ஆனா நான் இன்னைக்கு நேர்ல பாத்துட்டேன் பாத்தியா? ஒன்னு நான் இன்னைக்கு சட்னி அரைக்காம விட மாட்டேன்டி. என்ன என்கிட்ட உன் வேலையை காட்டலான்னு பாத்தியோ? நடக்காதடி, ஒரு நாளும் நடக்காது. ஆ!
பேசிட்டே இருந்தவா திடீர்னு அடிச்சுட்டா.
என்னடி முழிக்க? வாய்க்கு வந்தபடி உன் இஷ்டப்படி எல்லாம் பேசுவியோ? ஏம்மா இப்படி போட்டு அடிக்காளே, கேக்கக்கு ஒரு நாதி கூட இல்லையே. கேக்கக்கு யாரும் இல்லையானா? திமிரு பிடிச்சவள, இனி என்னைக்காவது என்னையும் ரமேஷையும் சேர்த்து வச்சு பேசினா வாய உடைச்சு போட்டுரும் பாரு.
மித்ரா, மேனகாவை போட்டு இப்படி அடிச்சு போட்டியே.
பின்ன மரியாதையோட பேசினா நான் மரியாதை கொடுப்பேன். மரியாதை இல்லாம பேசினா திருப்பி இப்படிதான் கொடுப்பேன். சந்தேகமாயிலாம் சந்தேகம். இங்க பாரு, நானும் ரமேஷும் ஒரே காலேஜ், ஒரே கிளாஸ்மேட். காலேஜ் படிக்கும்போது ரமேஷுக்கு என் மேல இஷ்டம். ஆனா நான் அவனை அண்ணன் போல தான் பார்த்தேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்றோம். ஆனா நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்டு. அத நீ முதல்ல தெரிஞ்சுக்க. என்ன ரமேஷ் முழிச்சிட்டு நிக்க? நீ உன் ஒய்ஃப் கிட்ட சொல்லு.
இங்க பாரு மேனகா, மித்ரா சொன்னதெல்லாம் கேட்டேல, நானும் அவளும் நல்ல ஒரு ஃப்ரெண்டு. இனி ஒரு நேரம் நீ இப்படி பேசுனா பாத்துக்க, நானே உன் வாயை உடைச்சு கையில தந்துருவேன். உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு நானே அமைதியா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? மரியாதையா வீட்டுக்கு போய் சேரு.
ஐயோ, நாம என்ன நினைச்சிட்டு வந்தோம்? இங்க எல்லாமே தலைகீழாயில நடக்குது. ரெடி, ஓ நீ பாக்குற ஆபீஸ்னாலே என்ன அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்ணிட்டா. வெளியில வாடி, உன்னை நான் வச்சிருக்கேன்.
என்ன முணங்கிட்டே இருக்க? முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பு.
தொப்பி மண்டையா, உனக்கு எப்படி வந்து இவ்வளவு தைரியம்? எதிர்த்து பேசிய அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்ட? வீட்டுக்கு வா இன்னைக்கு. எம்மா, இன்னைக்கு அவளை பஞ்சராக்கலான்னு பார்த்தா கடைசியில நம்மள பஞ்சராக்கிட்டாளே.